மற்றும் ஒரு முக்கிய செய்தி, மலையாள நடிகர் ஜெயசூர்யா மீது மற்றும் ஒரு பாலியல் வழக்கானது பதியப்பட்டிருக்கிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் முகிலன். வணக்கம் முகிலன், இது குறித்த விவரங்களை பதிவு பண்ணலாம்.
தற்போது மலையாள நடிகர் ஜெயசூர்யா மீது மேலும் ஒரு எஃப்ஐஆர் ஒன்று பதியப்பட்டிருக்கிறது. இதில் மேலும் ஒரு நடிகை முன்வந்து 2013ஆம் ஆண்டு ஜெயசூர்யா தன்னிடம் தவறாக நடந்து கொண்டதாக அளித்த புகாரின் பேரில் தற்போது அவர் மீது 3 பிரிவுகளில் அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. மிக முக்கியமாக தொடுபுழா காவல் நிலையத்தில் திருவனந்தபுரம் காவல்துறையினர் இந்த எஃப்ஐஆரை பதிவு செய்து தற்போது தொடுபுழாவிற்கு மாற்றியுள்ளனர். இது மிக முக்கியமாக இந்த சிறப்பு புலனாய்வு குழுவில் இருக்கக்கூடிய ஒரு பெண் அதிகாரி இந்த புகாரை, இந்த எஃப்ஐஆரை விசாரிப்பார் என்று தற்போது தகவல் வெளியாகிருக்கிறது. நேற்றுதான் ஜெயசூர்யா மீது ஒரு எஃப்ஐஆர் ஆனது பதியப்பட்டது. அதில் அந்த எஃப்ஐஆர் பதியப்பட்ட அதே பிரிவுகளை பயன்படுத்தி தற்போது இரண்டாவது எஃப்ஐஆரும் பதியப்பட்டிருக்கிறது. இனி அடுத்த கட்ட நடவடிக்கை என்னவா இருக்கும் என்பதை நாம் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். ஏற்கனவே இதே போல எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய நடிகர் முகேஷ் நீதிமன்றத்தில் சென்று ஒரு ரிப்ளை வாங்கியிருக்கார். அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் முகேஷும் அதே போல நீதிமன்றத்தை நாடி தன்னை கைது செய்ய தடுப்பதற்கு ஏதேனும் நடவடிக்கை எடுக்கப் போகிறாரா என்பதை நாம் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும்.
விவரங்களுக்கு நன்றி முகிலன்.